ரங்கநாதரே இங்க நடந்து சேவை சாதிச்சதா ஐதீகம். அதனால பிரதி அமாவாசை ஒவ்வொரு அமாவாசைக்கும் கைத்தல சேவைங்கிறது விசேஷமா இருக்கும் இந்த ஊர்ல. இந்த ஊர்ல விசேஷம் நித்திய புஷ்கரணி. அதாவது ஒன்பது துறைகள் இருக்கு, ஒன்பது படித்துறைகள் இருக்கு. ஒவ்வொரு அமாவாசைக்கும் அதாவது குழந்தை இல்லாதவா கல்யாணம் ஆகாதவா ஒன்பது துறைகளையும் குளிச்சு பெருமாளை தரிசனம் பண்ணா குழந்தை பேரு உண்டாகும். அப்புறம் கல்யாண திருமணங்கள் கைகூடி வரும். பெருமாளுக்கு சோழராஜா காலத்துல முடி வளர்ந்ததா ஐதீகம். அதுல இருந்து சௌரிராஜ பெருமாள் சௌரு முடியோட தரிசனம் கொடுக்குறாரு இந்த ஊர்ல. அதாவது ஒரு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணாலே திவ்ய ஸ்தலமா இருக்கு. பன்னெண்டு ஆழ்வார்கள்ல அஞ்சு பேர் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா இந்த ஊரை பத்தி. திருமங்கை ஆழ்வாருக்கு மந்திர உபதேசம் பண்ண, அந்த மந்திர உபதேசனுடைய அர்த்தத்தை Thirukannapuram த்துல இந்த ஊர்ல சொன்னதா ஐதீகம். மூலவர் நீலமேக பெருமாள், அவருக்கு சக்கரம் வந்து பிரயோகம் பண்ற மாரி இருக்கும். அதாவது விடுற மாரி சங்கு சக்கரம் இப்படி இருக்கும், நேரம் திரும்பி விடுற மாரி இருக்கும். அவருக்கு பிரயோக சக்கரம்னு பேர். அது ரெண்டு நாச்சியார் தான் இருப்பா, இல்ல மூணு ஆண்டாளோட இருப்பா. இந்த ஊர்ல பத்மாவதியும் செய்து நாலு நாச்சியாரோட ஏழு எழுந்தருளி இருக்கார். இது பதினேழாவது திவ்ய ஸ்தலமாகும். துப்பலா வதகே திவ்யே விமானே புஷ்கரேட்சணம் சௌரிராஜ மகம்மந்தே சதா சர்வாங்க சுந்தரம். இது Thirukannapuram என்ற ஊர். இது நூத்தி எட்டு திவ்ய ஸ்தல திவ்ய கஷேத்திரத்துல இதுவும் ஒன்னாகும். இது பதினேழாவது திவ்ய ஸ்தலமாகும். இது பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரத்துல இதுவும் ஒண்ணு. Thirukannapuram, திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி, கபிஸ்தலம், திருக்கோவிலூர், பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரத்துல இதுவும் ஒண்ணு. அதாவது கண்ணன் இருக்கிறதா ஐதீகம் ஐதீகம் ஐதீகமாக இங்க இருக்கிறது. இந்த ஊர்ல விசேஷம் நித்திய புஷ்கரணி. அதாவது ஒன்பது துறைகள் இருக்கு, ஒன்பது படித்துறைகள் இருக்கு. இந்த ஒன்பது படித்துறையிலையும் ஆஹ் ஒவ்வொரு அமாவாசைக்கும் அதாவது குழந்தை இல்லாதவா கல்யாணம் ஆகாதவா ஒன்பது துறைகளையும் குளிச்சு பெருமாளை தரிசனம் பண்ணா குழந்தை பேரு உண்டாகும். அப்புறம் கல்யாண திருமணங்கள் கைகூடி வரும். இதெல்லாம் பிரார்த்தனையா இருக்கு. அதாவது நித்திய புஷ்கரணின்னு எதுக்கு பேர் வந்ததுன்னா, எல்லா ஊர் குளத்தும் குள குளங்களையும் ராத்திரிலாம் குளிக்கப்படாது, ஸ்நானம் பண்ணக்கூடாது. இந்த ஊர்ல எல்லா எந்த எந்த எப்பொழுது வேணாலும் குளிக்கலாங்கிறத ஒரு இது. அதுக்கு தான் நித்திய புஷ்கரணின்னு பேர் அவருக்கு. அதனால விசேஷமா இந்த ஊர்ல கோயில் கொண்டிருக்காரு. விபீஷணருக்காக ரங்கநாதரே இங்க நடந்து சேவை சாதிச்சதா ஐதீகம். அதனால பிரதி அமாவாசை ஒவ்வொரு அமாவாசைக்கும் கைத்தல சேவைங்கிறது விசேஷமா இருக்கும் இந்த ஊர்ல. அதாவது மத்தியானம் பன்னெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ள சேவையானது நடக்கும். பெருமாளுக்கு சோழராஜா காலத்துல முடி வளர்ந்ததா ஐதீகம். அது சோழராஜா வந்து தரிசனம் பண்ற வர்றார் சுவாமியை பார்க்க. தரிசனம் பண்ண வரும்போது அர்ச்சகர் வந்து மாலை மரியாதை பண்றாரு அவருக்கு. மாலை மரியாதை பண்றச்ச அவர் கண்ணில் ஒத்திக்கிறார் மாலையை. மாலையில ஒரு முடி இருக்கு. ராஜா உடனே கேட்கிறார், ஏது மாலையில முடி இருக்கு, ஏது என்ன பண்ணிருக்க, ஏது மாலையில முடின்னு கேட்கிறார். அப்ப பெரும் அர்ச்சகர் வந்து பெருமாளுக்கே உண்டுன்னு சொல்லி ஒரு பொய் சொல்லிடுறார். உடனே மறுநாள் வந்து பாக்குறேன், பெருமாளுக்கு ஏது முடி அப்படின்னு கேட்கறச்சு. மறுநாள் கார்த்தால ராத்திரி பூரா பிரார்த்தனை பண்றார், நான் பொய் சொல்லிட்டேன், பெருமாள் காப்பாத்தணும் நீ தான். மறுநாள் பார்த்தா சௌ சௌரியோட முடியோட இருக்கார் பெருமாள், தரிசனம் கொடுக்குறார் ராஜாவுக்கு. நீ ஏதோ பொய் சொல்ற, ஏதோ வச்சு கட்டி பண்ணிருக்க, பொய் முடியாத வச்சிருக்க நீ அப்படின்ன உடனே அதுல இருந்து ஒரு கேசத்தை எடுத்து காட்டு அப்படின்னாராம். அதுல இருந்து ஒரு கேசத்தை எடுத்த உடனே அதுல இருந்து ரத்தம் பீறிட்டு ராஜா கண்ணில் பட்டதாகவும் அவர் ரெண்டு கண்ணும் இழந்ததாகவும் அப்புறம் ஒரு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஒரு கண் வந்ததா ஐதீகம். அதுல இருந்து சௌரிராஜ பெருமாள் சௌருமுடியோட தரிசனம் கொடுக்குறாரு இந்த ஊர்ல. எப்போதும் பெருமாளுக்கு சௌருமுடியோட தான் இருப்பார் தரிசனம். பின்னாடி கொண்ட மாரி இருக்கும் அவருக்கு. வெளியில வரைச்ச சேவிக்கலாம் அந்த விசேஷம். இந்த ஊரை பத்தி அஞ்சு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார். ஊர்ல அஞ்சு பேர் மங்களாசாசனம். அதாவது ஒரு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணாலே திவ்ய ஸ்தலமா இருக்கு. இந்த ஊர்ல அஞ்சு அஞ்சு பேர், பன்னெண்டு ஆழ்வார்கள்ல அஞ்சு பேர் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா இந்த ஊரை பத்தி. திருமங்கை ஆழ்வார் மத்துமோர் தெய்வம் உளதன் நெருப்பாரோடு ஒத்திலே உத்ததம் உன் அடியார் கடிமை மத்தெல்லாம் பேசிலும் நின் திருவட்டெழுத்தும் கத்து நான் கண்ணபுரத்துறை அம்மானைன்னு நூறு பாசுரங்களால மங்களாசாசனம். அதாவது திருநறையூர் நாச்சியார் கோயிலுக்கு நூறு பாசுரமும் இந்த ஊர் திருக்கண்ணபுரம் ஆகிய எந்த ஊருக்கும் நூறு பாசுரங்களும் ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம். அடுத்து நாச்சியார் கோயில்ல அவருக்கு வந்து உபதேசம் பண்ணார். அதை திருமங்கை ஆழ்வாருக்கு மந்திர உபதேசம் பண்ணார். அந்த மந்திர உபதேசனுடைய அர்த்தத்தை Thirukannapuram த்துல இந்த ஊர்ல சொன்னதா ஐதீகம். அதனால தனியா திருமங்கை ஆழ்வாருக்கு பின்னாடி சன்னதி இருக்கு. சக்கரம் வந்து மூலவர் நீலமேக பெருமாளா இங்க தரிசனம் கொடுக்குறார். மூலவர் நீலமேக பெருமாள் அவருக்கு சக்கரம் வந்து பிரயோகம் பண்ற மாரி இருக்கும். அதாவது விடுற மாரி சங்கு சக்கரம் இப்படி இருக்கும், நேரம் திரும்பி விடுற மாரி இருக்கும் அவருக்கு. பிரயோக சக்கரம்னு பேர் அதுக்கு. அவர் விகடாசுரன் ஒரு அசுரனை சம்ஹாரம் பண்ணினதுனால இங்கே சக்கர பிரயோகமா சேவை சாதிக்கிறார். மூலவர் ஸ்ரீதேவி பூமி தேவியோட இருக்காரு இங்க. அப்புறம் உற்சவர் சௌரிராஜன், ஸ்ரீதேவி, பூமி தேவி, ஆண்டாள், பத்மாவதி நாலு நாச்சியாரோட இங்க இருக்கார். அதனால இந்த ஊர்லயுமே ரெண்டு நாச்சியார் தான் இருப்பா, இல்ல மூணு ஆண்டாளோட இருப்பா. இந்த ஊர்ல பத்மாவதிங்கிற செய்தி நாலு நாச்சியாரோட இருக்கு, எழு எழுந்தருளி இருக்கார். அதாவது ஆண்டாளும் மங்களாசாசனம் இங்கே, அதனால பக்கத்திலே எழுதுறார். காட்டில் வேங்கடம் கண்ணபுரநகர் வாட்டமின்னி மகுந்தரை வாமனன் ஓட்டரா வந்து என் கை பத்த தன்னடும் கூட்டுமாகில் நீ கூடிடு கூடிலன்னு ஆண்டாளும் மங்களாசாசனம். அதனால பக்கத்திலேயே எழுதிருக்காங்க. பத்மாவதி நாச்சியார் இங்க திருக்கல்யாண நாச்சியாரா இருக்கார், அதனால பக்கத்திலேயே இருக்கார். அவரை கன்னிகா தானம் வாங்கிட்டுதான் ஐதீகம் சுவாமிக்கு தான கஸ்தமா சேவை சாதிக்கிறார். அதனால பக்கத்திலேயே நாலு நாச்சியாரோட இங்க ஏழு இருக்கார். உள்ளுக்குள்ளேயே கருடாழ்வாருக்கும் தண்டக மகரிஷிக்கும் பிரத்யக்ஷம் இங்க. பட்சிராஜன் பட்சிராஜன் எல்லா ஊர்லயும் எழுத்தா மாதிரி இருப்பாங்க. இந்த ஊர்ல பக்கத்திலேயே இருக்கார். அதாவது கருடனுக்கு வந்து கர்வபங்க ஸ்தலம்னு இங்க அவருடைய கர்வத்தை அடக்கத்தினால அடக்கினதுனால இங்க கர்வபங்க ஸ்தலம்னு பேரு. அதனால பட்சிராஜன் பக்கத்திலேயே இருக்கார், உள்ளுக்குள்ளேயே இருக்கார். இந்த ஊர்ல சேவிக்கலாம், தரிசனம் பண்ணலாம். அதுக்கு எதிர்த்த மாரி தண்டக மகரிஷின்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய தபஸை இடைஞ்சல் பண்ணதான் விகடாசுரன் அசுரன். அவரை சம்ஹாரம் பண்ணினதுனாலதான் இங்க சக்கர பிரயோகமா எழுதிருக்கார். அப்புறம் அப்படியே வந்தோம்னா திரு ராமர் சன்னதி இந்த ஊர்ல இருக்கு. ராமர் சன்னதி எழுத்தாப்புல விபீஷணர் ஆழ்வார். அதாவது இந்த ஊர்ல குலசேகர ஆழ்வார் தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே யாவரும் தடிவணங்க அரங்கநகர் துகின்னவனே காவிரினில் நதிபாயும் கணபுரத்தன் கருமணியே ஏவரிவன் சிலைவளவா ராகவனே தாளையில் ஒண்ணு குலசேகர ஆழ்வார் ராமனா பாவிச்சு இந்த ஊர்ல மங்களாசாசனம் இருக்கார். அதனால ராமருக்கு விசேஷம் இங்க. ராமர் சன்னதிக்கு எழுத்தா மாதிரியே விபீஷணர் சன்னதியும் இங்க இருக்கு. விபீஷணருக்கு அதாவது அயோத்தி ராம ராமர் பட்டாபிஷேகம் முடிஞ்சோடனே விபீஷணருக்கு வந்து அவருடைய ராம எங்க சேவிக்கிறது உன்னுடைய பூஜை பண்ணாரு, அவருடைய விக்கிரகத்தை கொடுத்து நீ என்னை வச்சுக்கோ, ஞாபகமா வச்சுக்கோங்கிறார் விபீஷணர்கிட்ட. அப்புறம் விபீஷணர் வந்து எடுத்துன்னு வரச்ச நீ எங்கேயும் வச்சிடக்கூடாது, நான் அந்த அந்த இடத்துல வச்சுட்டேன்னா நான் பிரதிஷ்டை ஆயிடுவேங்கிறார். உடனே அந்த ஸ்ரீரங்கத்துல வச்சுறாரு, அங்க ப படுத்துன்றார் பெருமாள். நீ உன்னுடைய படுத்துட்டு உன்னுடைய நடையழகை எங்க சேவிக்கிறது அப்படின்னாராம். உடனே கீழே வீட்டுக்கு போ, அதாவது மேலை வீடு ஸ்ரீரங்கமாகவும் கீழே வீடு திருக்கண்ணபுரமாகவும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் ஆழ்வார். அதனால கீழே வீட்டுக்கு போ, இன்னைக்கு அமாவாசை, அதனால பிரதி அமாவாசை கைத்தல சேவைங்கிறது விசேஷம் இங்கே. அதனால ராமர் சன்னதிக்கு எழுத்த மாதிரி விபீஷணர் சன்னதி இந்த ஊர்ல இருக்கு. அப்படியே பிரகாரமா வளம் வந்தோம்னா ஆண்டாள் சன்னதி பிரகாரத்துல தனியா, ஆண்டாள் சன்னதி ஆண்டாளுக்கு தனியா கோயில சன்னதியே இருக்கு இந்த ஊர்ல. அப்புறம் அப்படியே வளம் வந்தோம்னா கொடிமரம், கொடிமரத்தை சுற்றி சின்ன கோபுரம், அப்புறம் பெரிய கோபுரம், பெரிய ராஜகோபுரம், ரெண்டு கோபுரங்கள் இருக்கு. திருக்கண்ணபுரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஊர்ல விசேஷங்கள் மாசி மக உற்சவம், வைகாசி பிரம்மோற்சவம், ரெண்டு உற்சவங்கள் பெரிய உற்சவங்கள் நடைபெறுது. பதினஞ்சு பதினஞ்சு நாளுக்கு திருவிழாக்கள் நடைபெறும். அதில் மாசி மக உற்சவங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கு. அதாவது ஒன்பது நாட்கள் கொடியேற்றி ஒன்பதாவது நாள் தீர்த்தவாரி கண்டுள்ளார். அதாவது திருமலைராயன்பட்டினம்னு காரைக்கால் மாவட்டத்தில் திரு திருமலைராயன்பட்டினம்னு ஊர், அந்த ஊரில் போய் சமுத்திர தீர்த்தவாரி வர, சமுத்திர தீர்த்தவாரியோட இந்த மாசி மகமானது முடிகிறது. கடைசி பட்சமாக அந்த தெப்ப உற்சவம் நடக்கிறது மாசி மகத்தில், மாசி மகத்தோட ஒட்டி. அப்புறம் வைகாசியில் பிரம்மோற்சவம், வைகாசி பிரம்மோற்சவத்தும் போது கல்யாண உற்சவங்கள் திருத்தேரோட தீ தீர்த்தவாரியோட முடிகிறது. அப்புறம் புரட்டாசி மாசத்துல பவித்திர உற்சவம் கண்டுள்ளார். அப்புறம் அத்தியன உற்சவங்கள், வைகுண்ட ஏகாதசி முன்னாடி மார்கழி மாதம் அத்தியன உற்சவம், இதெல்லாம் நடக்கிறது. இந்த ஊர்ல. நடை திறப்பும் நேரம் காலை ஏழுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலை வந்து நாலரைலேருந்து எட்டரை வரைக்கும் திறந்திருக்கும். அப்புறம் கும்பகோணத்திலிருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில் திருப்புகலூர்னு இட இடத்துல இறங்கி அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ள வந்தால் அந்த ஊரில் தரிசனம் பண்ணலாம். மயிலாடுதுறையிலேருந்து வரலாம், திருவாரூர்லேருந்து வரலாம். இதெல்லாம் தரிசனம் பண்ணி இதனுடைய பலன் அடையுமாறு வேண்டிக் கொள்கிறோம். இது நான் முரளிதர பட்டாச்சாரியார், இந்த சன்னதி அர்ச்சகராக இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். உத்பலா வதகே திவ்யே விமானே புஷ்கரேட்சணம் சௌரிராஜ மகம் வந்தே சதா சர்வாங்க சுந்தரம். நாகை மாவட்டத்தில் உள்ள திருக்கண்ணபுரத்தில் கிழக்கு திருமுக மண்டலமாக நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் மூலவர் நீலமேக பெருமாள், உற்சவர் Sowriraja Perumal. விமானம் உத்பலாவதக விமானம், மரணமானால் வைகுந்தம் என்று ஆழ்வார்கள் பாடி பரவியுள்ளார்கள். கருவறை போல் நின்றானை கணபுரத்தன் கருமணி என்று ஆழ்வார்கள் பாடியுள்ளார்கள். ஆண்டாள் காட்டில் வேங்கடம் கண்ணபுரநகர் வாட்டமின்றி உறையும் வாமனன் என்று பாடி பரவியுள்ளார். கண்ணபுரம் செல்வேன் கவலையெல்லாம் மறப்பேன் என்ற விதத்திலே பக்தர்கள் இந்த திருக்கண்ணபுரத்திற்கு வந்தால் தன்னுடைய கவலையெல்லாம் மறக்கலாம். கண்ணன் அருள் புரிவான், கண்ணபுர தாயார் அருள் புரிவான்.
இந்த திவ்ய தேசத்தின் பட்டாச்சாரியார்கள் கூறிய விஷயங்களை கேட்டோம். அடுத்ததா மேலும் சில புராண மேற்கோள்களை பார்க்கலாம். ஒரு நாள் இத்திருக்கோயிலின் அரையர் வந்தபோது டில்லி சுல்தானின் படைகள் இத்திருக்கோயிலின் உயர்ந்த மதில்களை இடித்து கொண்டிருப்பதைக் கண்டு மனம் பதைபதைத்தார்.
திரும்பி பக்கத்தில் இருந்த எம்பெருமானை பார்த்தபோது பகவான் வழக்கம் போல் புன்னகை மலர சேவை சாதித்துக் கொண்டிருந்தான். டில்லி சுல்தான் இந்த அட்டுழியத்தை சிரித்த முகத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறாயே என்று சொல்லி கையில் இருந்த தாளத்தை எம்பெருமானை நோக்கி வீசியிருந்தார். அது பகவானின் புருவத்தில் பட்டு இரத்தமும் கொட்டியது. உடனே அந்த இரத்தத்தை துடைத்து இறைவனிடம் கதறி எழுது தன்னை மன்னித்து விடும்படி வேண்டினார். அந்த வேண்டுதலுக்கு பலனும் உடனே கிடைத்தது. மறுநாள் டில்லி தளபதி தனது அடுத்த இலக்காக மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலை படையெடுத்து அழிப்பதற்காக தனது வீரர்களை மதுரையம்பதிக்கு செல்லும்படி ஆணையிட்டார். அதனால் Thirukannapuram திருக்கோயில் அடியோடு நாசமாவதிலிருந்து மயிரிழையில் தப்பித்தது. அன்றிரவு வீடு திரும்பிய திருக்கோயிலின் அரையர் இவ்விதம் தனது பக்திக்குரிய பெருமானின் மீது தாளத்தை வீசி அவருக்கு அபச்சாரம் செய்துவிட்டோமே என அன்றிரவு முழுவதும் புலம்பித் தவித்தார். நள்ளிரவில் மிக கடுமையான காய்ச்சலும் அவரை தொற்றிக்கொண்டது. என் ஐயனை இவ்விதம் அடித்து விட்டேனே என்று இரவு முழுவதும் கண்ணீர் சிந்தி புலம்பிக் கொண்டே இருந்த அரையர் மறுநாள் காலை சூரிய உதயத்தில் இறைவனடி சேர்ந்து விட்டார். அரையர் தாளத்தை வீசியதால் சௌரிராஜ பெருமானின் திருமுகத்தில் ஏற்பட்ட வடுவை இன்றும் நாம் தரிசிக்கலாம். இன்னும் ஒரு புராண மேற்கோள். முன்னொரு காலத்தில் சில முனிவர்கள் இத்தலத்தில் பெருமாளை வேண்டி தவம் செய்து கொண்டிருந்தனர். சாப்பாடு, தூக்கம் எனும் எதனையும் பொருட்படுத்தாமல் பெருமாளை மட்டும் எப்போதும் தியானித்து வணங்கி வந்ததால் அவர்கள் நெற்கதிர்கள் போன்று மிகவும் மெலிந்த தேகமுடையவர்களாக இருந்தனர். மகாவிஷ்ணுவிடம் அஷ்டாத்திர மந்திரம் கற்றிருந்த உபரி சிரவசு எனும் மன்னன் அந்த சமயம் தன் படையுடன் இவ்வழியாக திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது வீரர்களுக்கு பசி எடுத்தது. எனவே இங்கு தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்களை நெற்கதிர்கள் என நினைத்து வீரர்கள் அவர்களை வாளால் வெட்டினர். முனிவர்களின் நிலையைக் கண்ட விஷ்ணு சிறுவன் வடிவில் வந்து உபரி சிரசுவுடன் போர் புரிந்தார். மன்னனின் படையால் சிறுவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. எனவே இறுதியாக மன்னன் தான் கற்றிருந்த அஷ்டாட்சர மந்திரத்தை சிறுவன் மீது ஏவினான். அம்மந்திரம் சிறுவனின் பாதத்தில் சரணடைந்தது. இதனை கண்ட மன்னன் தன்னை எதிர்த்து நிற்பது மகாவிஷ்ணு என தெரிந்து மன்னிப்பு கேட்டான். விஷ்ணு அவனை மன்னித்து நீலமேகப் பெருமாளாக காட்சி தந்தார். அவனது வேண்டுதலுக்காக இங்கேயே எழுந்தருளினார். பின் மன்னன் விஸ்வகர்மாவை கொண்டு கோயில் எழுப்பினான். ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தின் முடிவு நிகழ்ந்த இடம் இது என்பதனால் அஷ்டாட்சர சொரூபி மந்திர உபதேசம் பெற்ற தலம் இந்த ஊரில் கால்பட்டாலே வைகுந்தம் கிடைக்கும் என்பதனால் இந்த பெருமாள் தலத்தில் சொர்க்கவாசல் கிடையாது. மற்ற தலங்களில் அபய காட்சியோடு பெருமாள் இருப்பார். இங்குள்ள பெருமாள் தானம் வாங்கிக் கொள்ளுதல் போல் காட்சியில் இருப்பாள். இதன் பொருள் நம் கஷ்டங்களை பெருமாள் வாங்கிக் கொள்ளுதல் போல என்பது ஐதீகம். மற்றும் ஒரு புராண மேற்கோள். ஒரு சமயம் தேவேந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. ததிசி என்ற மகரிஷியின் மரணத்திற்கு தேவேந்திரன் காரணமானதால் அவனுக்கு அந்த தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்தை நீக்கிக் கொள்வதற்காக Thirukannapuram நித்திய புஷ்கரணியில் நீராடி அஸ்வமேத யாகம் செய்தான். அப்போது இந்திரன் நவக்கிரக பிரதிஷ்டை செய்து சூரியனை வழிபட்டதாக பத்மபுராணம் கூறியுள்ளது.
இந்திரன் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட நவக்கிரகங்களைத்தான் இன்றும் நாம் இத்திருத்தலத்தில் தரிசிக்கிறோம். மேலும் இந்த நவக்கிரகங்களின் மீது எம்பெருமாளின் திருக்கண் பார்வைப்படுகிறது. நவக்கிரக தோஷங்களை போக்குவதில் Thirukannapuram சக்தி வாய்ந்த திருத்தலமாக விளங்குகிறது. இந்த நவக்கிரகங்களை சுற்றிலும் பன்னிரண்டு ராசிகளும் சின்னங்களும் இருப்பது வித்தியாசமான அமைப்பாக உள்ளது. இங்குள்ள தீர்த்தம் மிகவும் விசேஷமானது. உத்தராயணத்தின் போது மூன்று நாட்கள் இத்தீர்த்தத்தில் அனைத்து நதிகளும் நீராடி தங்கள் பாவத்தை போக்கிக் கொள்வதாக ஐதீகம். இதில் அமாவாசை தினத்தில் பித்ரு பூஜைகள் செய்கிறார்கள். இத்தலம் பூலோக வைகுண்டம் என கருதப்படுவதால் இங்கு சொர்க்கவாசல் இல்லை. திவ்ய தேசங்களில் கீழே வீடாக இருக்கும் இத்தலம் பஞ்சகிருஷ்ண தலங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. கருவறைக்கு மேல் உள்ள உத்பலாவத விமானத்தில் விஷ்ணுவை வணங்கி முனிவர்கள் தவம் இருப்பதாக ஐதீகம். எனவே இங்கு விமானத்தை தரிசனம் செய்ய முடியாதபடி சுற்றி மதில் எழுப்பப்பட்டுள்ளது. இங்கு சுவாமி எட்டெழுத்து மந்திரத்தின் வடிவமாக கையில் முழுவதும் திரும்பிய பிரயோக சக்கரத்துடன் அருளுகிறார். அருகிலேயே கருடன் வணங்கிய கோலத்தில் இருக்கிறார். அடுத்ததா இத்திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். Thirukannapuram திருத்தலத்தில் மட்டும் ராஜகோபுரம் நுழைவு வாயிலில் இடதுபுறச் சுவரில் பெருமாள் சந்நிதியை நோக்கி ஒரே வட்டத்தில் நவக்கிரகங்களும் ராசி மண்டலத்துடன் அதன் நடுவில் ஸ்ரீதேவி பூதேவியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். இதுபோன்ற அமைப்பு வேறு எந்த திருக்கோயிலிலும் காண்பதரிது. இத்தல இறைவனான நீலமேகப் பெருமாள் தலையில் முடியுடன் காட்சியளிப்பதனால் Sowriraja Perumal என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் இங்கு நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கியவாறு திருக்காட்சி தருகிறார். மற்ற கோயில்களில் உள்ளது போல அபய கரத்துடன் இல்லாமல் தானம் பெறும் கரத்துடன் உள்ளார். பக்தர்களின் துன்பங்களை எல்லாம் அவர் பெற்றுக்கொள்வார் என்பதை இது உணர்த்துவதாக உள்ளது. இவர் இத்தலத்தில் உற்சவராக தலையில் முடியுடன் இருக்கிறார். உபநாச்சிமாருக்கு அப்பால் இடதுபுறம் கிரீ கிரீடத்துடன் ஆண்டாளும் வலதுபுறம் பெருமாள் மணந்து கொண்ட பத்மாவதி தாயார் என்ற செம்பவடா அரசிகுமாரியும் உள்ளனர். இக்கோவிலுக்கு எதிரில் உள்ள நித்திய புஷ்கரணி தீர்த்த குலத்தின் பிரதான படிக்கட்டின் மேல்புறம் தீர்த்தக்கரை ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்துள்ளது. ஆஞ்சநேயருக்கு தனி கோவில் அமைந்திருப்பதால் இவரின் சக்தி அளவிட முடியாதது. தெற்கு நோக்கி அஞ்சலி ஹஸ்தராக நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கும் இவர் வரப்பிரசாதி என்று பக்தர்கள் வணங்கி வருகின்றனர். அடுத்ததா இத்திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். Thirukannapuram Sowriraja Perumal தலத்தில் நவக்கிரகங்கள் மேல் எம்பெருமான் பார்வைப்படுவதால் இங்கு வந்து வழிபடுவோரின் சகல கிரக தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். புதனுக்கு அதிபதியானவர்கள் வழிபட வேண்டிய ஒரு திருத்தலம் இது. ஒரு தலைமுறையின் சாபமாக கருதப்படும் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க இந்த திருத்தலத்திற்கு வந்து வழிபடலாம். நீண்ட நாட்களாக திருமணத் தடை உள்ளவர்களும் பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறாதவர்களும் இந்த திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் கட்டாயம் அவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கல்வியில் சிறந்து விளங்கவும் வேலைவாய்ப்பு உண்டாகவும் அதன் பின் உயர் பதவிகள் கிடைக்கவும் இந்த தல இறைவனையும் இறைவியையும் வேண்டிக் கொள்கின்றனர்.
இந்த தல தீர்த்தத்தில் அனைத்து நதிகளும் நீராடி தங்கள் பாவத்தை போக்கிக் கொள்வதாக ஐதீகம். எனவே இதில் அமாவாசை தினத்தில் பித்ரு பூஜைகள் செய்கிறார்கள். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோயில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் நாகை மாவட்டம் திருக்கண்ணபுரத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சௌரிராஜ பெருமாளின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அதோடு நமது Aalayam Selveer வாட்ஸ்அப் சேனலையும் மறக்காமல் ஃபாலோ செய்யுங்க. அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றி எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய.